லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாரா முதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியில் திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமடலிலே பதினேழாவது நாள் பாசுர பதிவேற்றம் நூற்றி நாற்பத்தி நான்காவது வரிகளிலிருந்து நூற்றி ஐம்பது ஐந்தாவது வரிகள் வரைக்கும் இருக்கிற வரிகளுக்குள்ள விளக்கங்களை பார்க்க இருக்கிறோம். முதலிலே பிள்ளை திருநறையூர் அரையர் அருளி செய்த தனியன். பொன்னுலகில் வானவரும் பூமகளும் போற்றிச் செய்யும் நன்னுதலீர் நம்பி நறையூரர் மண்ணுலகில் எந்நிலைமை கண்டும் இறங்காரே யாமாகில் மண்ணு மடலூர்வன் வந்து என்பதால். நூற்றி நாற்பத்தி நான்காவது வரியிலிருந்து நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது வரிகள் வரை. பாவியேற்கு என் உருநோய் யான் உரைப்ப கேள்மீன் இரும்பொழில் சூழ் மண்ணு மறையோர் திருநறையூர் மாமலை போல் பொன்னியலும் மாடக் கவாடம் கடந்து புக்கு என்னுடைய கண் களிப்ப நோக்கினேன். நோக்குதலும் மன்னன் திருமார்பும் வாயும் அடியிணையும் மண்ணும் கரதலமும் கண்களும் பங்கயத்தின் பொன்னியல் காடு ஓர் மணிவரை மேல் பூத்தது போல் மின்னி ஒளி படைப்ப வீழ் நாணும் தோள்வளையும் மண்ணு மின்னிய குண்டலமும் ஆரமும் மூழ்நீர் முடியும் துண்ணு வெயில் வெயில் விரிந்த சூளாமணி வைப்ப மண்ணு மரகத குன்றின் அருகே ஓர் இந்நில வஞ்சிக் கொடி ஒன்று நின்றது நான். ஏன் நான் மடலூரக்கூடாது என்பதற்காக எடுத்துக்காட்டாக வாசவதத்தை தொடங்கி உமாதேவி வரைக்கும் சொன்னவள் பரகால நாயகி இந்த பாசுரத்தில் என் நிலைமையை கேள், நான் யாரை பார்த்தேன் என்று சொல்ல வருகிறாள். எம்பெருமானிடம் நான் கொண்ட காதலை நான் எப்படியெல்லாம் அனுபவித்து வருகிறேன் என்பதை பாவியாகி என்னை எனக்கு நேர்ந்ததை நானே கூறுகிறேன் கேள் என்று சொல்லி சொல்லுகிறார். அகன்ற இடம் கொண்ட அழகிய சோலைகளால் சூழப்பட்டதும் எப்போதும் வேறு வேத விற்பனர்கள் வசிக்க பெற்றதுமான திருநறையூர் என்கிற திருநகரத்திலே அமைந்துள்ள பெரியதோர் மலை போலவும் பொன் போன்று அழகாக இருக்கக்கூடிய பெரிய மாடல் கோயில்களின் கதவை தாண்டி சிரமப்பட்டு கதவை தாண்டி உள்ளே நுழைந்தால் அங்கே எம்பெருமான் வீற்றிருக்கிற திருக்கோலத்தை கண்டேன். என்னுடைய கண்களால் கண்டு நான் களிப்பு அடைந்தேன். அவ்வாறு நான் கண்டது என்ன என்று பாருங்கள். நோக்கியது என்றால் தாழ்ந்த ஒருவர் மேலிருப்பதை பார்ப்பதற்கு சமம். தாழ்ந்தவனான நான் அவனை நோக்கியேன் என்று சொல்லுகிறார். அப்படி நான் பார்த்தேன். பாருகிற போது முதலிலே திருமகள் வாசம் செய்கிற அவனுடைய திருமார்பைத்தான் நான் பார்த்தேன். அதற்கு பிறகு அவனுடைய புன்முறுவல் பூக்கக்கூடிய இதழ்கள், இரு திருவடிகள், நன்றாக பொருந்து இருக்கிற திருக்கைகள், திருக்கண்கள், ஒரு அழகிய தாமரையோடு பெரிய நீலரத்தின மனையின் மேல் பூத்துக்குலுங்குவது போலும் மின்னல் போலும் ஒளியை பரப்புகின்ற எல்லாரோடும் கொண்டாடப்படுகிறது அரைஞான் தோள்வளை, காதிலே இருக்கக்கூடிய குமண்டலம், கழுத்திலே அணிந்திருக்கிற முத்தாரம், நீண்ட மகுடம், எல்லாவற்றையும் மிஞ்சி நிற்கிற சூடாமணி, மிகுந்த ஒளி பரப்ப பச்சை மரகத குன்றின் அருகிலே ஒரு இனிய இளமையான வஞ்சி கொடி போல நின்று கொண்டிருக்கிற பேரழகு பெட்டகமாக நின்று கொண்டிருக்கிற லக்ஷ்மி தேவி ஆகிய திருமகளையும் கண்டு மகிழ்ந்தேன் என்று கூறுகிறாள் பரகால நாயகி. இறைவனை மரகத குன்று என்றும் திருமகளை வஞ்சி கொடி என்றும் கூறுவது ஒரு உவமை. காளையரை கன்று கற்குன்றுக்கும் கண்ணீரை இளவஞ்சி கொடிக்கும் சொல்லுவது தமிழருடைய கவி மரபு. நோக்கினேன் என்பதற்கு மிக தாழ்ந்த நான் மிக உயர்ந்த இடத்திலே இருப்பதை பார்த்தேன் என்று பொருள் தருகிறார் பிரதிவாதி பயங்கர வணங்காச்சாரியாரும் பெரியவாச்சான் பிள்ளையும். மருங்கே என்பதற்கு காதலியானவள் காதலனை நேருக்கு நேர் நோக்காமல் பார்க்காமல் கடைக்கண்ணால் பார்க்க பார்ப்பதுதான் என்று சொல்லி, அப்படி திருமகளும் தன்னுடைய கடைக்கண்ணால் அந்த பெருமாளை பார்த்து கொண்டிருக்கிறாள், அருகிலே நின்று கொண்டிருக்கிறாள், நான் அவளையும் பார்த்தேன் என்று சொல்லுகிறார் பரகால நாயகி தான் திருநறையூர் பெருமாளை சேவித்ததை. மீண்டும் பாசுரங்களை பார்க்கலாம். பாவியேற்கு என் உருநோய் யான் உரைப்ப கேள்மீன் இரும்பொழில் சூழ் மண்ணு மறையூர் திருநறையூர் மாமலை மேல் பொன்னியலும் மாடக் கவாடம் கடந்து புக்கு என்னுடைய கண்களிப்ப நோக்கினேன். நோக்குதலும் மன்னர் திருமார்பும் வாயும் அடியினையும் மண்ணு கர கரதலமும் கண்களும் பங்கயத்தின் பொன்னியல் காடு ஓர் மணிவரை மேல் பூத்தது போல் மின்னி ஒளி படைப்ப வீழ் நாணும் தோள்வளையும் மன்னிய குண்டலமும் ஆரமும் நீள்முடியும் துண்ணு வெயில் நிறைந்த சூளாமணி இமைப்ப மண்ணு மரகத குன்றின் மருங்கே ஓர் இன இளவஞ்சி கொடி நின்றதுதான் என்று தான் பெருமாளை சேவித்ததை பற்றி பாடுகிறார் பரகால நாயகியாக.
தனியன்கள். என் நிலைமையெல்லாம் அறிவித்தால் எம்பெருமான் தன்னருளும் ஆகமும் தாரானேல் பின்னை போய் ஒன்துறை நீர்வேலி உலகறிய ஊர்வன் நான் வண்டு அரை பூம்பொன்னை மடல் மண்ணீல் பொடி பூசி வண்டு இறைக்கும் பூச்சூடி பெண்ணை மடல் பிடித்து பின்னே அண்ணல் திருநறையூர் நின்ற பிரான் தேர்போகும் வீதி பொறும் அறையாய் செல்வம் பொழிந்து. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதேஸ்வாவாது கரோமி யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாய சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை முன்றை கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்துருவாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவல் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.